கண்ணன் உதவாதது ஏன்? பாண்டவர்கள் சூதில் நாட்டை இழந்து காட்டில் வாழ்ந்தனர். பாஞ்சாலியும் கூட இருந்தாள். ஒரு நாள் ஓய்வு வேளையில் ஐவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது கண்ணனை பற்றி பேச்சு வந்தது. கண்ணபெருமான் கருணைக்கடல், எளியவருக்கு உதவுபவன், தீமைகளை பொறுக்க மாட்டான், எல்லாம் வல்லவன் என்று கண்ணன் புகழை அனைவரும் பேசி மகிழ்ந்தனர். கண்ணன் கருணைக்கடல்தான், தீன ரட்சகன்தான், ஏழைகளுக்கு இறங்கி அருள்பவன் தான். ஆனால் எல்லோருக்கும் ஒரே விதமாக உதவாமல் சிலருக்கு மட்டும் உதவுகின்றானே, அது ஏன் என்று பீமன் ஒரு ஐயத்தை எழுப்பினான். நமக்கு சூது போரில் உதவாத கண்ணன் திரௌபதிக்கு மட்டும் உதவினானே ஏன் என்று பீமன் கேள்வி எழுப்பினான். பாண்டவர்களின் சகாதேவன் பெரும் ஞானி, கண்ணன் இயல்புகளை முழுமையாக உணர்ந்தவன். கண்ணபெருமான் பதினாறாயிரம் வடிவு எடுத்து நின்றபோது அவற்றுள் மூல வடிவை அறிந்து கண்ணனை மனதால் கட்டியவன். அப்படிப்பட்ட சகாதேவன் பீமன் கேள்விக்கு பதிலளிக்க முன்வந்தான். சூதாட்டத்தில் துரியோதன் சார்பாக சகுனி ஆட முன்வந்த போது நாமும் நம் சார்பாக ஆடுவதற்கு கண்ணனை அழைத்திருத்தல் வேண்டும். நாம் அவ்வாறு செய்வதை இழிவென கருதினோம். ஐவருக்கும் மோது போர் மட்டுமே தெரியும், சூது போர் தெரியாது என்று உலகம் பழிக்குமே என நம் மானம் கருதினோம். அவ்வாறு வரட்டு கௌரவம் கருதாமல் இருந்திருந்தால் நமக்கு இந்த கதி நேருமாறு கண்ணன் விட்டிருக்க மாட்டான். திரௌபதியோ ராஜசபையில் அவமானப்பட்ட போது கௌரவத்தையோ மன அபிமானத்தையோ எண்ணவில்லை. உடுக்கை இழந்தவளின் கை அதை பற்றவில்லை. அதற்கு மாறாக அவள் கைகள் தலைக்கு மேல் குவிந்தன. மானம் போவதால் நாக்கு செயலிழக்கவில்லை. கோவிந்தா கோவிந்தா என்று கதறினாள். அவமான துயரத்தால் கண்கள் வறண்டு போகவில்லை. கண்ணீரை ஆறு போல் கொட்டினாள். என்னால் முடியும் என்ற இருமாப்பு உள்ளவரையிலும் கண்ணன் உதவ ஓடி வர மாட்டான். என் செயலால் இனி எதுவும் இல்லை, இனி எல்லாம் உன் செயலே என்று தஞ்சம் அடைந்து விட்டாள். அவ்வாறு தஞ்சம் அடைந்தவர்களை காப்பது அவன் பொறுப்பாகி விடுகிறது. அதனால்தான் திரௌபதிக்கு புடவையை சுரந்தான் என்றான் ஞானி சகாதேவன். ஆம் ஆம், நாம் தான் மான உணர்வினால் தவறு செய்தோம், அதன் பலனை அனுபவிக்கின்றோம் என்று ஒருமித்த குரலில் அனைவரும் கூறி கண்ணன் திருவடியை போற்றினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி கதைகளை கேட்கணும் அப்படின்னா Kathai Kavithai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.